அதோ போகின்றது கானல் மேகம், மழையை காணவில்லையே. இதோ கேட்கின்றது குயிலின் சோகம், இசையும் கேட்கவில்லையே. இந்த பூமியே பூவனம், எந்தன் பூவிதழ் சருகுதே. இந்த வாழ்க்கையே சீதனம், அதில் ஜீவனே போவதே. நிலா காய்கிறது, நேரம் தேய்கிறது, யாரும் ரசிக்கவில்லையே. இந்த கண்கள் மட்டும் உன்னை காணும். தென்றல் போகின்றது, சோலை சிரிக்கின்றது, யாரும் சுகிக்கவில்லையே. இந்த கைகள் மட்டும் உன்னை தீண்டும். அதோ போகின்றது கானல் மேகம், மழையை காணவில்லையே. இதோ கேட்கின்றது குயிலின் சோகம், இசையும் கேட்கவில்லையே. இந்த பூமியே பூவனம், எந்தன் பூவிதழ் சருகுதே. இந்த வாழ்க்கையே சீதனம்.
ஹலோ, ஹாய், வணக்கம். சரி, வடிவா இருக்கிறீங்க. என்ன பேர் பிள்ளைக்கு? மேனுகா. சரி, மேனுகாக்கு இன்றைக்கு பூ புனித நீராட்டு விழா நடந்திருக்குன்னு சொல்லி பிள்ளைக்கு யாரோ கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசையா அனுப்பி இருக்கிறாங்க. முதலாவது கிஃப்டை கொடுத்துருவோம் தானே? சரி, சாக்லேட்ஸோட உங்களுடைய இந்த பூ புனித நீராட்டு விழா ஸ்டார்ட் ஆகணும்னு சொல்லி ஆசை ஆசையா கிஃப்ட் எல்லாம் அனுப்பி இருக்கிறாங்க. யார் அனுப்பி இருப்பாங்க? இனிப்பாக இந்த நாள் ஆரம்பிக்கட்டும் என்று சொல்லி. இனி என்ன அங்க யார பாக்குறீங்க? அப்பாவா? அப்பா இல்ல, கனடால இருக்கிறாரா? அப்பா இல்ல, வந்துட்டு பிள்ளைங்க ஃபங்க்ஷன்ல பிள்ளை பாக்குறது பக்கத்துல இல்ல, அதால அப்பான்னு சொல்றீங்களா? அப்பா இல்லையே. மாமா, மாமா எங்க இருக்கிறார்? பிரான்ஸ்ல. மாமாக்கு என்ன பேர்? ஜனார்த்தன். இல்லையே. அத்தை, உங்க அத்தையும் இல்ல போல இருக்கு. அத்தைக்கு என்ன பேர்? ஜாலி. எங்க இருக்காங்க? பிரான்ஸ்ல. இல்லையே.
அம்மா சொல்லலாம், பிரச்சனை இல்லை. அம்மா எங்களுக்கும் சொல்லலாம். மாமா மாமா மாமாக்கு என்ன பேர்? முதல்ல சொன்ன மாமாவா இல்ல வேற மாமாவா? இது அவருக்கு என்ன பேர்? கேசவன். இல்லையே. சரி, இன்னொரு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கிறோம். ஏனடா இவங்க சாமத்தியை விட்டுட்டு கேக் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு யோசிக்கலாம். ஆனால் இன்றைக்கு யாருக்கும் இங்க பர்த்டே அப்படின்னு கேள்விப்பட்டது. யாருக்கு பர்த்டே முடிஞ்சது? இப்ப கிட்டத்தட்ட முடிஞ்ச மாதிரி அப்படி ஏதாவது யாருக்கு? சரி, அம்மாக்கு. அப்படியா? பர்த்டே அம்மாக்கா பர்த்டே. சரி, எப்ப முடிஞ்சது அம்மாவோட பர்த்டே? டுவெண்ட்டி எயிட் முடிஞ்சிருக்கு, ஏப்ரல் முடிஞ்சிருக்கு. அப்ப இந்த ஃபங்க்ஷன்ல வச்சு அம்மாவுக்கும் கேக் கொடுக்கணும்னு சொல்லி ஆசை ஆசையா ஒரு மினி கேக் கப் கேக்ஸ் அனுப்பி இருக்கிறாங்க. Late wishes for your birthday. யார் இப்படியெல்லாம் உங்களை சந்தோஷப்படுத்த நினைச்சிருப்பாங்க? சரி, அதை கொடுத்துருங்க. சரி, யார் அம்மாவையும் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைச்சிருப்பாங்க? அப்பா. சரி, இதுக்குள்ள பிள்ளைக்கு ஒரு கிஃப்ட் இருக்கு, ஓபன் பண்ணி பாருங்க. சரி, எடுத்துங்க வெளியே. வடிவான கிராண்டான சல்வார் அனுப்பி இருக்கிறாங்க. இன்றைக்கு போட சொல்லி என்று நினைக்கிறேன். ஈவினிங் கேக் கட் பண்ணிக்குள்ள போட சொல்லி அனுப்பி இருக்கிறாங்க போல இருக்கு. எல்லாம் பார்த்து பார்த்து அனுப்பி இருக்கிறாங்க. அம்மா கொண்டு பிள்ளை கொண்டு, அம்மா கொண்டு பிள்ளை கொண்டு இந்த மாதிரி. சரி, இன்னொரு கிஃப்ட் உங்களுக்கு ஓபன் பண்ணி. சரி, அம்மாக்கு ஒரு சாரி, பிள்ளைக்கு அதே கலர்ல ஒரு சல்வார் என்று பார்த்து பார்த்து அனுப்பி இருக்கிறாங்க. அண்ட் ஒன் மோர் கிஃப்ட் வந்திருக்குது. ஒரு ஃப்ரூட்ஸ் பாஸ்கெட் வந்து கொடுத்து விட்டுருக்குறாங்க. இது அம்மாக்கு தான், நான் பிள்ளைக்கும் சேர்த்து தான் வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். சரி, அம்மாக்காக லைக் முடிஞ்ச பர்த்டேக்காக அம்மாக்கு இந்த ஃப்ரூட்ஸ் பாஸ்கெட் எல்லாம் கொடுத்து பர்த்டே விஷயம் சொல்லியிருக்கிறாங்க.
புடிங்க புடிங்க பாரு.
சரி, யார் அது? இப்ப ரெண்டு பேரும் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது. ரெண்டு பேருக்கும் வேணா ரெண்டு பேருக்கும் கிஃப்ட் வந்திருக்குது. நிறைய பேர் நிக்கிறாங்க. அப்ப நாங்க கணக்கை டைமும் எடுக்கலாம், கோவிச்சிருவாங்க, முடிச்சிருவோம். ஆனா ஒரு முக்கியமான ஆட்கள் உங்களுக்கு இந்த கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. அதாவது எல்லாருமே எங்க பிள்ளைக்கு நேரம் நின்று வாழ்த்து சொல்றதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனா தாங்கள் இங்க இல்லை அல்லது தான் இங்க இல்லைன்னு சொல்லி ரொம்பவே கவலைப்பட்டு வேதனைப்பட்டு இந்த கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. அப்படி அனுப்புறது யார்?
அப்பா. சரி, அப்பா போய் எவ்வளவு காலம்? ஒன் இயர் ஆகுது. எந்த நாடு சொன்னீங்க? கனடா என்ன? சரி, அப்ப அப்பாவை என்னன்னு சொல்ற, வார அழுகையெல்லாம் கண்ணுல அடக்கி வச்சுட்டு ஆஹ் அப்பா அப்பான்னு சொல்லி அடக்கி அடக்கி வச்சு கதைக்கிற மாதிரி இருக்குது. சரி, இந்த கிஃப்ட்ஸ் எல்லாமே ஆசை ஆசையா பிள்ளைக்கு அனுப்புனது யாருன்னு சொல்ல முதல்ல அந்த அழுகை இன்னும் கொஞ்சம் நாங்க கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கோம். அழக்கூடாது. இப்ப இந்த போட்டோ எடுக்கிற அண்ணாக்கள் எல்லாம் உங்களுக்கு தான் பேசுவாங்க அழுதா. சரியா? இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் இருக்குது. இது ஒரு ஆளுக்கு தான் வந்திருக்குது. ஸ்பெஷலா கொடுக்க வேண்டிய முக்கியமான ஆளுக்கு வந்திருக்குது, அம்மாக்காக வந்திருக்குது. சரியா? இது நீங்க உண்மையா உங்களுக்கு தான் இந்த கிஃப்ட் கொடுக்க வேணும். இன்னைக்கு ஸ்பெஷலா அம்மாவை கூட சர்ப்ரைஸ் பண்ணணுன்றதுக்காக அம்மாவும் கொடுத்துருக்குறாங்க. இதை நீங்களே உங்களோட கையால எடுத்து அம்மாவுக்கு போட்டு விட்டுருங்க. நான் நினைக்கிறேன் உங்களுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்து பெரிய ஃபங்க்ஷனா இன்னைக்கு செய்யறபடியா இது அம்மாக்காக வந்திருக்கு. அம்மாக்கு இன்னைக்கு இப்படி எல்லாம் சர்ப்ரைஸ் வந்தது, பிள்ளைக்கும் சேர்த்து தான் வந்திருக்கு. அம்மாவுக்கு ஸ்பெஷலா வந்ததுக்கு என்ன காரணம்? பர்த்டேக்காக அம்மா. சரி, யார் அனுப்பினா? இப்படி அனுப்பக்கூடியது யாரு? அப்பா மட்டும்தான், மட்டாக்கள் இல்ல. இப்ப சொல்லியாச்சு, ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. சரி, இன்றைக்கு எந்த பிள்ளைய இப்படி ஒரு ஃபங்க்ஷன்ல நேர நின்று பார்த்து எந்த மகளை நான் ஆசீர்வதிக்க பக்கத்துல இல்லையேன்னு சொல்லி அப்பா ஆசை ஆசையா இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பி வச்சிருக்கிறார். சரி, அப்பா பிள்ளைய மட்டும் இல்ல அம்மாவையும் சந்தோஷப்படுத்தணும் என்று ஆசையா ஆஹ் பர்த்டேக்கு அந்தண்டு செஞ்சா செய்யறதை விட இன்றைக்கு செஞ்சா அம்மாவுக்கு இந்த நாள் வந்து ஞாபகார்த்தமா இருக்கணும்னு அம்மாவையும் மகளையும் சேர்த்தே பெரிய சர்ப்ரைஸ்ல ஆழ்த்தி இருக்கிறார் என்று நினைக்கிறேன். கவலைப்படக்கூடாது. அப்பா தான் பக்கத்துல இல்லாட்டியும் இந்த தருணத்துல உங்களுக்கு கூடவே பக்கத்துல இருக்கிற மாதிரி இவ்வளவும் செஞ்சிருக்கிறேன். சந்தோஷமா எதிர்பார்த்தீங்களா அப்பாட்ட இருந்து இப்படி சர்ப்ரைஸ் வருது? சரி, அப்பா பக்கத்துல நின்றா என்ன சொல்லுவீங்களோ அதை இந்த வீடியோவை பார்த்து அப்பாவுக்கு சொல்லிடுங்க. சரி, பொதுவாவே பொம்பளை பிள்ளைகள்னு சொன்னா அப்பாவுல சரியான விருப்பம் இருக்கும். இந்த அது முக்கியமான ஒரு நாள்ல அப்பா பக்கத்துல இல்ல, ஆனா அப்பா தூரம் நிக்கிறது நீங்க இங்க சந்தோஷமா இருக்கணும், நீங்க கவலைப்படாம இருக்கணும், நீங்க சந்தோஷமா இங்க வாழ வேணுங்கிறதுக்காக தான் அவர் தூரம் நின்று கஷ்டப்படுறாரு தானே. அப்ப நீங்க கவலைப்பட்டு அழுவீங்கன்னா அவர் இந்த வீடியோ பார்த்து இன்னும் கவலைப்படுவார். நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கணும், தனியா இருக்கிறவருக்கு நீங்க தான் துணையா இருக்கணும். சரியா? சரி, இப்ப இவ்வளவு செஞ்சது ஹாப்பியா முதல்? சரி, வேற என்ன சொல்ல போறீங்க? பெருசா சொல்லியாச்சு, அப்பா மிஸ் you அப்பான்னு சொல்லியாச்சு. வேற ஏதாவது அம்மா அப்பாவுக்கு சொல்றேன்னா இந்த வீடியோ பார்த்து சொல்லிடுங்க. இவ்வளவு செஞ்சது எதிர்பார்த்தீங்களா?
சொல்லாம தான் உங்களை சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி இருக்கிறாங்க. அப்ப அதை சொல்ல போறீங்களா? அவ சொல்லிட்டா என்ன மனசுல இருக்கிறத மிஸ் பண்றதுன்னு சொல்லி. நிறைய பேர் இருக்கிறதால நாங்க முடிச்சிடுறோம். சரி, அவர் இல்லாத கவலையா தான் இருக்கும். இருந்தாலும் இன்றைக்கு உங்களை சந்தோஷப்படுத்தி இருக்கிறார். எங்களுடைய லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் உங்களுக்கு வாழ்த்துக்கள். நீங்க எப்பவும் ஹாப்பியா இருக்க வேணும் என்று சொல்லி அப்பா கனடால இருக்கிற அப்பாக்கு என்ன பேர்? பிரதீபன் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு விடைபெறுவோம். Thank you.